அருள்மிகு திருவெண்காடு கோசாலை இது தென்காசி மாவட்டம் பாப்பாங்குளம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோசாலையில் கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட காளை பசு கன்றுகள் இருக்குது, நாட்டு மாட்டோடது. இதோட உணவு தேவைக்காக இந்த பதிவு. இந்த ஆண்டு வைக்கோல் தேவைன்றது கிட்டத்தட்ட ஏழாயிரம் கட்டு வைக்கோல் தேவை. ஆனால் இந்த வைக்கோல் கிடைக்கக்கூடிய நேரத்தில் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த கிடைக்கிறதுல ஒரு சிரமம் ஏற்பட்டிருக்கு. இதை பார்க்குற ஒவ்வொரு அன்பர்களும் ஒரு கட்டு வைக்கோலாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்ச ஒவ்வொரு அன்பர்களும் இந்த பசுக்களோட பசிக்காக ஒரு முயற்சி எடுங்க. நூற்றி இருபதுலேருந்து ஐம்பது வரைக்கும் விலைக விலை வைக்கோல் கட்டு விலை சொல்கிறாங்க. இந்த மழை காரணமாக, தொடர் மழை காரணமாக இந்த விலையேற்றம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வைக்கோல் கட்டு சேகரிச்சுட்டு வரோம். அதை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஷெட்டு ஃபில்லப் ஆனால் தான் இந்த இதோட உணவு தேவை. மழையோட தாக்கத்தை பாருங்கள், தினமும் பெஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் அனைவரும் முயற்சி எடுத்தால் இதோட பசி போக்க முடியும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.